நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் துரித வளர்ச்சி கண்ட ஒரு கட்சி, இளைஞர்களை தன் கையில் வைத்திருக்கின்ற ஒரு கட்சியாக பார்க்கப்படுகின்ற கட்சி. இந்தியாவை பொறுத்தவரையில் நிச்சயமாக மோடி தலைமையிலான அரசு மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகின்றது. பல மாநிலங்களில் அவர்கள் வெற்றி வாகை சூடப் போகின்றார்கள் என்பது வெளிப்படையான உண்மை. இந்த தேர்தல் என்பது கடந்த காலங்களில் இருந்து நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற அல்லது பல விடயங்களை புகட்டுகின்ற ஒரு விடயமாகவும் இருக்க போகின்றது. அந்த கட்சி எடப்பாடி தலைமையில் இப்பொழுது பல்வேறு பிளவுகளை சந்தித்திருக்கின்றது. ஏற்கனவே திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுடைய ஊழல் அமைச்சர்களுடைய பட்டியல் அவர்களிடம் இருக்கின்றது. அதனை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. மோடி தமிழகத்துக்கு வந்து தன்னுடைய பிரச்சார மேடைகளில் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்ட ஒரு விடயம், திராவிட முன்னேற்ற கழகம் முற்றாக அழிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி என்று கூறியிருக்கின்றார். இன்று ஒவ்வொரு கட்சிகளையும், ஏன் பிரதமர் நரேந்திர மோடியை கூட விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு தனிநபரும் மாறிவிட்டார் என்பதனை பார்க்கின்ற பொழுது அது ஒரு நல்ல விடயமாக பார்த்தாலும் கூட.
அவசரமா கேஷ் தேவைன்னு வரும்போது அடுத்தவங்கள்ட்ட நாங்க கேட்கறதையும் விட எங்களுடைய நகையை அடகு வைக்கிறது வசதியானது. வட்டி அதிகமா இருக்குமோ இல்ல நகை பாதுகாப்பா இருக்குமோன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்காகத்தான் நான் கேஷ் பாயிண்ட்ல அடகு வைக்க வந்திருக்கிறேன். மிக குறைந்த வட்டி, லாக்கர்ல வைக்கிற மாதிரி நகைய பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க. இதை விட என்னங்க வேணும்?
Cash Point, money transfer, currency exchange, cheque cashing, cash for gold, gold loans அனைத்துக்கும் கேஷ் பாயிண்ட்.
வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய கேள்விக்கான விரிவான விளக்கங்களை அளிப்பதற்காக எங்களுடன் இணைந்திருக்கின்றார் அரசியல் ஆய்வாளர் ராம்பிரசன் அவர்கள். அவரையும் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் ராம்பிரசன்.
வணக்கம் அபி, வணக்கம் நேர்களே. மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
இந்தியா தேர்தலில் வந்து தமிழ்நாட்டில் பல்வேறு அடக்குமுறைகளை வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து மேற்கொள்வதாக பல்வேறு கட்சிகளும் கூறி வருகின்றன. இவ்விடையே மக்கள் மத்தியில் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவை கொடுக்குமா அல்லது இந்த கட்சி மீது குற்றம் சாட்டும் கட்சிகளுக்கு ஆதரவை தேடி கொடுக்குமா? இதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆமாம், இந்த விடயம் ஒரு நீண்டகால நோக்கில் பார்க்கின்ற பொழுது இது பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் தன்னுடைய காலை ஊன்றுவதற்காக மேற்கொள்ளுகின்ற நடவடிக்கைகளாக பார்க்கலாம். ஏற்கனவே இந்தியா என்று ஒட்டுமொத்த நாட்டையும் எடுத்துக்கொண்டால் பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பத்தில் எவ்வாறு இருந்தது, இன்று எவ்வாறு ஒரு தன்னை அசைக்க முடியாத ஒரு சக்தியாக மாற்றி இருக்கின்றது என்பதனை எல்லோரும் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற திராவிட கட்சிகளினுடைய பலவீனம் என்பது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் அதற்கு ஒரு பலமாக மாறிக்கொண்டிருப்பதுதான் வெளிப்படையாக உண்மையாக இருக்கின்றது. ஆனால் இந்துத்துவா என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில் ஏற்கனவே பலரும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமூகத்தினருக்கு அன்றைய காலத்திலிருந்து இன்று வரை மேற்கொள்ளப்படுகின்ற பிரச்சாரங்கள் என்பது இவ்வாறான இந்துத்துவா என்பது ஒட்டுமொத்தமாக இன்னும் மக்களை ஒடுக்கிவிடும் என்ற ஒரு நிலையில் தொடர்ந்து இந்த திராவிட கட்சிகளினால் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருவதன் காரணமாகவும் ஏனைய விடயங்கள் காரணமாகவும் அதே நேரத்தில் இந்த கட்சிகளினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய குரல்கள் மூலமாகவும் பல்வேறு விடயங்கள் சொல்லப்பட்டு வந்ததை பலரும் இப்பொழுதும் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது பல்வேறு மாற்றங்கள் இந்தியாவில் இடம்பெற்றிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. முன்னைய காலங்கள் போன்று இப்பொழுது இந்த அடக்குமுறை என்பது பரந்துபட்ட ரீதியில் செய்யப்படக்கூடிய ஒன்றாக இல்லை. ஏனென்றால் சமூக வலைத்தளங்களிலேயே இந்த விடயங்கள் பூதாகாரமாக்கப்பட்டு உடனடியாகவே தீர்வைப்படக்கூடிய ஒரு விடயமாக மாறக்கூடிய ஒரு நிலை இன்று உலக மட்டத்தில் மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே முன்னைய காலத்தோடு ஒப்பிடுகின்ற பொழுது திரைமறைவுக்குள் ஒடுக்கப்பட்ட மக்கள் போன்று இன்று ஒடுக்கப்பட்ட மக்கள் வாய் பேசாதவர்களாக இருக்க போவதில்லை. அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய சமூக வலைத்தளங்களினூடாகவும் தங்களிடம் இருக்கின்ற கைபேசிகளினூடாகவும் இந்த செய்திகளை உடனேயே வெளியிட்டு விடுவார்கள். ஆகவே என்ன பிரச்சனை என்பதனை உடனே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் தட்டி கேட்பதற்கு பலர் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கின்றது. முன்னர் போன்று ஒரு அரசியல் கட்சியை விமர்சிப்பதோ அல்லது தனி நபர் ரீதியாக விமர்சிக்கக்கூடிய ஒரு சூழலோ இப்பொழுது முன்னர் போன்று பயந்து ஒருவரும் சொல்லாமல் இருப்பதில்லை. வெளிப்படையாக தங்களுடைய கருத்துக்களை தங்களுடைய சமூக வலைத்தளங்களினூடாகவே வெளியிடக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. முன்னர் ஒரு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் சம்பந்தமாகவோ அல்லது ஒரு மிக முக்கியமான அரசியல் புள்ளி தொடர்பாகவோ ஒரு விடயத்தை கூறினால் அவருக்கு கொலை அச்சுறுத்தல் அல்லது அவரை மிரட்டும் பாணி போன்ற விடயங்கள் எல்லாம் நிகழ்வது கண்கூடாக காணக்கூடிய ஒன்றாக இருந்தது. ஆனால் இன்று ஒவ்வொரு கட்சிகளையும், ஏன் பிரதமர் நரேந்திர மோடியை கூட விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு தனிநபரும் மாறிவிட்டார் என்பதனை பார்க்கின்ற பொழுது அது ஒரு நல்ல விடயமாக பார்த்தாலும் கூட அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளும் அதிகமாகிக் கொண்டு போவதையும் பார்க்கலாம். ஆகவே இதற்கான ஒரு கட்டுப்பாடு வர வேண்டும் என்பதுதான் இப்பொழுது பலரது கோரிக்கையாக இருந்தாலும் கூட இந்த விடயங்கள் இவ்வாறு அடக்குமுறையினூடாக ஒரு சமூகத்தை ஒடுக்கலாம் என்று நினைப்பவர்கள் அதனை சாதிக்க முடியாத ஒரு சூழல் தான் காணப்படுகின்றது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்திருக்கின்ற ஆயுதம் என்பது நிச்சயமாக இந்த தேர்தல் காலத்தை ஒட்டிய ஒரு ஆயுதமாக பார்க்கப்பட்டாலும் கூட குற்றமிழைத்தவர்கள் எப்பொழுதாவது தண்டிக்கப்பட வேண்டும் அல்லது தண்டிக்கப்படுவார்கள் என்ற ஒரு அச்சத்தை இந்த அரசியல்வாதிகள் மத்தியிலும் ஏற்படுத்தி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த கட்சிகளை ஒடுக்கக்கூடிய அல்லது அரசியல் நகர்வுகளை மந்தப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய இந்த அதிகாரத்தின் மூலமாக மேற்கொள்வது என்பது வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியினுடைய சின்ன முடக்கமாகட்டும், இப்பொழுது வைகோவுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பம்பர சின்னத்தை வழங்க முடியாத ஒரு சூழல், இவ்வாறான சிறுபான்மை கட்சிகளுடைய அல்லது தங்களுடைய கூட்டணியில் சேராத கட்சிகளுக்கு இழைக்கப்படுகின்ற அழுத்தங்களாக இவற்றை பார்க்கலாம். இது தேர்தலுக்கான ஒரு அரசியல் நகர்வாக இருந்தாலும் கூட ஏற்கனவே இவர்கள் அரசியலில் ஈடுபடுகின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய கைகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை இப்பொழுது அழுத்தம் திருத்தமாக இந்த விடயங்கள் காண்பித்துக் கொண்டிருப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த ஜாஃபர் சித்திக்கினுடைய இந்த விடயம் போதை வஸ்து கடத்தல் கூட இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்புபடுத்தப்பட்டு பேசப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் இது தொடர்பாக எந்தவித கருத்துக்களையும் தெரிவிக்காத ஒரு சூழ்நிலையும் காணப்படுகிறது. ஏன் இவர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த விடயத்தை கையில் எடுத்து பேசினால் இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்கும் என்ற ஒரு அச்சம் காரணமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விடயத்தை பேசாமல் இருக்கின்றது. இது போன்று முக்கியமாக தங்களுக்கு எந்த விடயங்கள் சாதகமாக இருக்கும் அல்லது ஆளும் தரப்புக்கு அதனை ஒரு அச்சுறுத்தலாக கொடுக்கலாமோ அந்த விடயத்தை உடனடியாகவே மறுப்பறிக்கையினூடாகவும் தங்களுடைய வாத பிரதிவாதங்கள் ஊடாகவும் பொதுக்கூட்டங்களில் பேசுகின்ற பொழுதும் அவர்கள் வெளிப்படையாக தெரிவிக்கின்றார்கள். ஆனால் சில விடயங்களை அவர்கள் பேசாமல் இருப்பதற்கான காரணம் என்று பார்க்கின்ற பொழுது அதில் சில சிக்கல்கள் இருப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கூடுதலாக இந்த அரசியலை உற்று நோக்குபவர்கள் எதிர்வரும் தேர்தல் காலம் நெருங்க நெருங்க பல்வேறு சிக்கல்களை பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது ஆம் ஆத்மி கட்சியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்த அழுத்தங்கள் போன்று தமிழகத்திலும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. ஏற்கனவே மோடி தமிழகத்துக்கு வந்து தன்னுடைய பிரச்சார மேடைகளில் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்ட ஒரு விடயம், திராவிட முன்னேற்ற கழகம் முற்றாக அழிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி என்று கூறியிருக்கின்றார். ஆகவே ஏற்கனவே புலனாய்வு தகவலின் அடிப்படையிலும் அதே நேரத்தில் பல்வேறு ஆதாரங்களை திரட்டி வைத்திருப்பதன் ஊடாகவும் அவர்கள் பல்வேறு தகவல்களை சேகரித்து வைத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுடைய ஊழல் அமைச்சர்களுடைய பட்டியல் அவர்களிடம் இருக்கின்றது. அதனை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. அதே நேரத்தில் வளர்ந்து வரக்கூடிய நாம் தமிழர் போன்ற கட்சிகளையும் அவர்கள் தமிழகத்தில் நிலைநிறுத்த வைத்தால் அவர்கள் எதிர்காலத்தில் அவர்களுடைய இலக்கு என்பது 2026 தேர்தல் அல்லது அதற்கடுத்த தேர்தல் என்று பார்க்கின்ற பொழுது அந்த தேர்தல்களில் அதனுடைய கட்சியினுடைய வளர்ச்சி என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகவும் ஒரு பிரச்சனையாக விடயமாக மாறிவிடும் என்ற ஒரு அச்சம் இருப்பதன் காரணமாக அந்த கட்சிகளையும் இப்பொழுது முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கின்றது. என்றால் திராவிட கட்சிகளை வளரவிட்டது எவ்வளவு ஆபத்தானதாகவும் அவர்களை தோற்கடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இவ்வாறான அனைத்து மாநிலங்களிலும் கோலோச்சி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சிக்கு சவாலாக இருக்கின்றதோ அதே போன்ற ஒரு நிலையை தமிழ் தேசியம் போன்ற விடயங்கள் எதிர்காலத்தில் வளர்ந்து விட்டால் தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற ஒரு காரணத்துக்காக அவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சிக்கின்றன. தங்களோடு கூட்டணியோடு இசைந்து போகக்கூடிய கட்சிகளை அரவணைப்பதும் அதே நேரத்தில் அவ்வாறு இல்லாதவர்களை அவருடைய கடந்த கால குற்ற நடவடிக்கைகளின் ஊடாகவும் அதே நேரத்தில் அவர்கள் செய்த தவறுகளின் ஊடாகவும் அவர்களுக்கான அழுத்தத்தை கொடுப்பதற்கான ஒரு முயற்சியாக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து செயற்படுவதாகத்தான் பலரும் குறிப்பிடுகிறார்கள். இருந்த போதிலும் நீங்கள் கேட்ட கேள்வி, மக்கள் மத்தியில் இது எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்புகின்ற பொழுது, அந்த மாற்றத்திற்கான நகர்வு மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது, அதே நேரத்தில் சரியான திசையில் இருக்கின்ற கருத்துக்களை வெளியிடுபவர்கள் தொடர்ந்து பயணிப்பார்களானால் அவர்களுக்கான ஆதரவு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை தான் காணப்படும். ஏற்கனவே நோட்டாவுக்கு கூட வாக்கை பெறாத கட்சி என்று பாரதிய ஜனதா கட்சியை பழித்தவர்கள் இந்த தேர்தலில் வருகின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் அச்சம் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையை அண்ணாமலை தலைமையிலான குழு ஏற்படுத்தி இருப்பதை பார்க்கலாம். பாரதிய ஜனதா கட்சியில் கூடுதலாக இளைஞர்களை சேர்த்திருக்கின்றார்கள். அவர்களினூடாக இளைஞர்களுடைய பிரசன்னம் என்பது இந்த அரசியலில் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக ஒரு அளவுகோலாக இந்த தேர்தலை பார்க்கலாம். பாரதிய ஜனதா கட்சி சொன்னது போன்று 20 இடங்களுக்கு மேலே தன்னுடைய தொகுதிகளை வெற்றி கொள்ளுமா என்பது பொறுத்திருந்து பார்க்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் கூட, அவர்கள் முன்னைய தேர்தல்களில் இருந்த நிலையிலிருந்து ஒரு துரித வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு நிலையை அடைவார்களானால் அதனால் கூடுதலாக இந்த முதல் கட்டத்தில் இழப்புகளை சந்திக்கக்கூடிய கட்சிகளாக திராவிட கட்சிகள் இருக்க போகின்றன என்பது மிக உண்மையான விடயம். எதிர்காலத்தில் அவர்களுடைய கூட்டணியும் என்பது வலு பெறுகின்ற பொழுதில் இந்த கட்சி எதிர்காலத்தில் வளரக்கூடிய வாய்ப்புகளும் தென்படுகின்றன. ஆகவே இப்பொழுது மிக முக்கியமான ஒரு விடயம், அரசியலில் மிகவும் சுத்தமானவர்களாக அனைவரும் செயற்பட வேண்டும். அல்லது எதிர்காலத்தில் மக்களுடைய மனதங்களில் இந்த விடயங்கள் என்பது தாக்கத்தை ஏற்படுத்தி அவர்களுடைய அடுத்த தெரிவுக்கு மக்கள் நகரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகின்றன. குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரையில் அந்த கட்சி எடப்பாடி தலைமையில் இப்பொழுது பல்வேறு பிளவுகளை சந்தித்திருக்கின்றது. ஆனால் அவர் ஒட்டுமொத்தமாக தங்களுடைய செயல் திட்ட மாநாடுகளில் கூடுதலான ஆதரவு தனக்கு இருப்பதாக நிரூபிக்கப்பட்டாலும் தொண்டர்களுடைய மன உணர்வில் எவ்வாறான பாதிப்புகள் இருக்கின்றன, ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்னர் ஒரு தலைமையை அவர்கள் ஏற்றிருக்கிறார்களா இல்லையா என்பதை கூட பரீட்சிக்கும் ஒரு களமாக இந்த களம் அமையப் போகின்றது. ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் அவர் தனியாக சுயேட்சையாக போட்டியிடுகின்றார். ஆகவே அவருடைய ஆதரவு கூட மக்கள் எவ்வாறு அவருக்கு ஆதரவை வழங்கப் போகின்றார்கள் என்பதிலும் இந்த கட்சியினுடைய பிளவு எதிர்காலத்தில் எந்த தலைமையை ஏற்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்க போகின்றது. அதே நேரத்தில் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் துரித வளர்ச்சி கண்ட ஒரு கட்சி, இளைஞர்களை தன் கையில் வைத்திருக்கின்ற ஒரு கட்சியாக பார்க்கப்படுகின்ற கட்சி, அந்த கட்சிக்கான ஆதரவு இந்த தேர்தலில் எவ்வாறு இருக்க போகின்றது, தனித்து போட்டியிடுகிறார்கள். ஆகவே மக்கள் ஆதரவு சீமான் கூறிய பல விடயங்கள் உண்மையில் நிரூபிக்கப்படுகின்றன என்பதை பார்க்கக்கூடிய ஒரு அளவீடாகவும் இருக்க போகின்றது என்பது உண்மை. இந்த விடயங்களை பார்க்கின்ற பொழுது இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூடுதலாக அழுத்தங்களை கொடுப்பது என்பது நிச்சயமாக அனைத்து கட்சிகளையும் ஒரு நல்வழிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு விடயமாகவும் ஒரு முறையில் பார்க்கலாம். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அதுவே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையையும் ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கின்றது. ஏனென்றால் இவ்வாறான அடக்குமுறைகள், அழுத்தங்கள் தொடர்ந்து இருந்தால் இப்ப ஒரு கட்சிகளுமே ஜனநாயக ரீதியில் செயற்பட முடியாது என்ற ஒரு நிலையில் மக்கள் அதனை புரிந்து கொண்டால் அதனான பிரதிபலிப்பு என்பது வேறு மாதிரியாக இருக்கும். ஆகவே இந்த விடயங்கள் என்பது நிச்சயமாக இதில் சாதக பாதக தன்மைகள் இருக்கும் ஒன்றாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஆனால் இந்த தேர்தல் என்பது கடந்த காலங்களில் இருந்து நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற அல்லது பல விடயங்களை புகட்டுகின்ற ஒரு விடயமாகவும் இருக்க போகின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் நிச்சயமாக மோடி தலைமையிலான அரசு மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகின்றது. பல மாநிலங்களில் அவர்கள் வெற்றி வாகை சூடப் போகின்றார்கள் என்பது வெளிப்படையான உண்மை. அதற்கு அவர்களுடைய நகர்வுகளும் தொடர்ந்து மேற்கொள்ளுகின்ற இந்தியாவினுடைய வளர்ச்சி திட்ட பணிகளும் நிச்சயமாக சான்று பகரும் என்றே கூறப்படுகின்றது.
நன்றி அந்த தகவலுக்கு ராம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய நாங்கள் கேட்ட கேள்விக்கு விரிவான விளக்கங்களை அளித்தமைக்கு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி, மீண்டும் சந்திக்க இருக்கின்றோம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.